எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து கோதுமை மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மாவு உருட்டி எடுத்து 3 உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இது கூட வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மாவு எடுத்துக்கிட்டேன். இந்த மாவை வந்து இந்த தட்டில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவை வந்து இந்த ஷேப்புக்கு வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு சைடு வந்து நல்லா மடக்கி விட்டுறலாம். அப்போ தான் மசாலா வந்து நம்மளுக்கு வெளில வராது. அவ்வளோதான், ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு அடுக்கிக்கிட்டாச்சு. இப்போ எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு அடுப்பில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கதை எண்ணெயில் எடுத்து போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ போட்டுக்கலாம். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா செக்கச்செவேர்னு நல்லா சேர்ந்துருக்குது. பாருங்க எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. ஸ்கூல் விட்டு வர்ற டயத்தில் பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நானும் சின்ன பாப்பா வந்து சாப்பிட போகிறோம். கீழே இறங்கி உட்காந்தா சிறப்பாக இருக்கும்.
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? ரொம்ப சூப்பராக இருக்குது. செம சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா பாப்பாவே நல்லா விரும்பி சாப்பிட்றா. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.